அனைவருக்கும் வணக்கம். TNPSC new சிலபஸை பேஸ் பண்ணி அதற்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நாலடியார் பற்றி இதுவரை TNPSC எக்ஸாமில் கேட்ட கேள்விகள் அனைத்தையுமே நம்ம பார்க்கலாம். TNPSC new சிலபஸை பேஸ் பண்ணி பொதுத்தமிழுக்கான நம்ம நோட்ஸை ரெடி பண்ணியாச்சு. அந்த ஃப்ரீ நோட்ஸை பெறுவதற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ கொடுத்துருப்போம், அதை போய் பாருங்கள். அதே போல் இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு இந்த டாப்பிக்கான நோட்ஸையும் ரெடி பண்ணியாச்சு. அந்த நோட்ஸை பெறுவதற்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்கும், அதையும் பார்த்துருங்க. ஓகேங்களா? வாங்க முதல் கேள்வி பார்க்கலாம். கேள்வி நம்பர் வந்து மாற்றி மாற்றி தாங்க இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லேயும் ஒவ்வொரு நம்பரில் கொஸ்டின் இருக்கும். அதனால் கேள்வி நம்பர் இங்கே மாற்றி தான் இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள். நாலடி 400 என குறிக்கப்பெறும் நூல். நாலடி 400 என குறிக்கப்பெறும் நூல். இங்கே பாருங்கள், ஆன்சர் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நாலடியாரை பற்றி தான் நம்ம பார்க்குறோன்னு தெரியும். அதனால் ஆன்சர் அனைத்துக்குமே நாலடியார் தான். கேள்வி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு கேள்வியுமே நீங்கள் கவனமாக பாருங்கள். நாலடி 400 என குறிக்கப்பெறும் நூல் எது? நாலடி 400 நாலடியார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நாலடியார். அடுத்த கேள்வி பாருங்க. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு. சங்க நூலை வந்து 17 மேற்கணக்கு நூல் சொல்லுவாங்க. 17 மேற்கணக்கு நூலை தான் சங்க நூல் சொல்லுவாங்க. அதற்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பை 17 கீழ்கணக்கு நூல் சொல்லுவாங்க. 17 கீழ்கணக்கு நூல். 17 மேற்கணக்கு நூல்னா 8 தொகையும் 10 பாட்டம். இந்த 18 நூலை 17 மேற்கணக்கு நூல் சங்க நூல் சொல்லுவாங்க. அதற்கு பின் தோன்றிய ஒரு 18 நூல்களின் தொகுப்பை தான் 17 கீழ்கணக்கு நூல் சொல்லுவாங்க. அடுத்து பொறுத்துக. பட்டியல் 1 பட்டியல் 2 பொருத்தணும். களவழி 40 புறம் சார்ந்த நூல், புறப்பொருள் சார்ந்த நூல் தான் களவழி 40. முதுமொழி காஞ்சி நிலையாமையை உணர்த்துகின்ற நூல் முதுமொழி காஞ்சி. நாலடியார் இதனுடைய இன்னொரு பெயர் வேளாண் வேதம். நாலடியாரை வேளாண் வேதம்னு சொல்லுவாங்க. ஏலாதி 6 மருந்து பொருட்களை கூறுகின்ற நூல் தான் ஏலாதி. ஆன்சர் 4 1 2 3. 4 1 2 3 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது. அடுத்த கேள்வி, நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது? நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது? 3. அடுத்த கேள்வி பொறுத்துக. தொன்னூல் விளக்கம் இதனுடைய ஆசிரியர் வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். நாலடியார் சமண முனிவர்கள். நாலடியாரின் ஆசிரியர்கள் சமண முனிவர்கள். திருவேங்கடத்து அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மதுரை கலம்பகம் குமரகுருபரர். குமரகுருபரர். ஆன்சர் 3 4 2 1. அடுத்த கேள்வி பாருங்க. அகடூர யார் மாட்டும் இல்லாத செல்வம் இப்பாடல் அடி இடம்பெறும் நூல். இவ்வடி இடம்பெறும் நூல் நாலடியார். பாடல் வரி நோட் பண்ணுங்க. அகடூர யார் மாட்டும் இல்லாத செல்வம் சகடகால் போல வரும்னு இந்த பாடல் முடியும். இதனுடைய நூல் வந்து நாலடியார்.
அடுத்து நாலடியாருக்கு வழங்கப்பெறும் சிறப்பு பெயர் யாது? நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் நாலடி 400. இந்த ஆப்ஷன்லாம் பாருங்கள். நாவடி 400, 400 அடிகள், நாலடி 400, நாலடி 4 எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் ஆப்ஷன். அதனால் கவனமாக பாருங்கள். நாலடி 400 தான் நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர். அடுத்த கேள்வி, திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடியார். ஆனால் ஆப்ஷனில் ஸ்ட்ரைட்டாக நாலடியார்னு கொடுக்கல பாருங்கள். அதனுடைய சிறப்பு பெயரான நாலடி 400 கொடுத்துருக்காங்க. நான்மணிக்கடிகை, திரிகடுகம், இன்னா 40 இதை ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துட்டாங்க. ஆனால் நாலடியார்னு ஸ்ட்ரைட்டாக கொடுக்கல. அதனுடைய சிறப்பு பெயரான நாலடி 400ன்னு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வேளாண் வேதம் கொடுத்தாலும் இதுதான். ஓகேங்களா? திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடி 400 நாலடியார். அடுத்த கேள்வி, 17 கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை. 17 கீழ்கணக்கு நூலில் நீதியை வலியுறுத்துகின்ற நூல்களின் எண்ணிக்கை 11. ஓகேங்களா? மொத்தம் 18ல் 11 வந்து நீதியை வலியுறுத்துகின்ற நூல். அடுத்த கேள்வி பாருங்க. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் எனும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது? இந்த நாள் இரண்டில் வருதுல்ல, இதில் இந்த நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறதுன்னு கேட்குறாங்க. நாலடியார். அப்போ இந்த 2 என்பது திருக்குறளை குறிக்கும். பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில், அதில் நாள் என்பது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளையும் குறிக்கும். அடுத்த கேள்வி, வேளாண்மை வேதம் எனப்படுவது நாலடியார். வேளாண்மை வேதம் என்பது நாலடியாரை குறிக்கும். அடுத்து பாருங்க, தொடரை நூலுடன் பொறுத்துக்க. ஆற்றுனா வேண்டுவது இல், ஆற்றுனா வேண்டுவது இல் என்பது பழமொழி. நாய்கால் சிறுவிரல் போல், நாய்க்கால் சிறுவிரல் போல் என்பது நாலடியார். மணக்கும் விளக்கம் மடவாள் நான்மணிக்கடிகை. அன்பின் வழியது உயர்நிலை திருக்குறள். ஓகேங்களா? பாடல் வரியெல்லாம் பாருங்கள். ஆற்றுனா வேண்டுவதில் வந்து பழமொழி, நாய்கால் சிறுவிரல் போல் வந்து நாலடியார், மணக்கும் விளக்கம் மடவாள் நான்மணிக்கடிகை, அன்பின் வழியது உயர்நிலை திருக்குறள். ஆன்சர் 3 1 4 2. ஓகே. அடுத்த கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தம் இல்லாததை கூறுக. 1. பெருமுத்தரையரை பற்றி குறிப்பு நாலடியாரில் உள்ளது, பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது. 2. கபிலர் பாடிய அறநூல் இன்னா 40. 3. நான்மணிக்கடிகையில் உள்ள 100 பாடல்களும் 4 4 கருத்துக்களை கொண்டு இயங்குவது. 4 பாருங்க, அம்மை எனும் வனப்பின் பாடும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா? இதனுடைய பொருத்தமில்லாததை கேட்குறாங்க. இந்த நாளத்தில் பொருத்தமில்லாதது.
பெருமுத்தரையரை பற்றி குறிப்பு நாலடியாரில் உள்ளது சரி, ஆனால் பழமொழியில் இடம்பெறவில்லை. அப்போது ஒன்று தவறு, மீதமுள்ள மூன்றுமே சரி. கபிலர் பாடிய அறநூல் இன்னா 40, நான்மணிக்கடிகையில் உள்ள 100 பாடல்களும் 4 4 அறக்கருத்துக்களை கொண்டு இயங்கும். அதே போல் சிறுபஞ்ச மூலின் ஆசிரியர் காரியாசான். இது மூணுமே சரி, தவறானது ஒன்று மட்டும் தவறு. அடுத்து பொருந்தாத நூலை எடுத்து எழுதுக. நான்மணிக்கடிகை, நாலடியார், புறநானூறு, இன்னா 40. இது மூணுமே சரி. ஏ பி சி இது மூணுமே 17 கீழ்கணக்கு நூலில் வரும். புறநானூறு மட்டும் 17 மேற்கணக்கு நூல், பொருந்தாதது. அடுத்து பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி, கலித்தொகை. பொருந்தாதது கலித்தொகை. ஏன்னா அதே ரூல் தான். இது வந்து 17 மேற்கணக்கு நூல், இது மூணுமே 17 கீழ்கணக்கு நூல். நாலடி 400 என அழைக்கப்படும் நூல் எது? நாலடியார். ஒரே கொஸ்டின் இல்லைங்க, இந்த கேள்வியை நிறைய டைம் எக்ஸாமில் வெவ்வேறு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதனால தான் நம்ம ரிப்பீட்டடாக கொடுக்கணும். ஆனால் கேள்வியில் சின்ன சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்கும். எல்லா ஆப்ஷன்லேயும் சரி கேள்வியிலையும் சரி ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும். ஓகேங்களா? அதை கவனமாக நோட் பண்ணி படிங்க. நாலடி 400 என அழைக்கப்படும் நூல் நாலடியார். அடுத்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆப்ஷன் படிங்க. புறநானூறு, நற்றிணை, நாலடியார், பரிபாடல். இதில் 17 கீழ்கணக்கு நூல் எதுனா நாலடியார் தான். மீதமுள்ள மூன்றுமே 17 மேற்கணக்கு நூல்கள். அடுத்து நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் யாது? ஆப்ஷன் பாருங்க. நாவடி 400, 400 அடிகள், நாலடி 4, நாலடி 400. ஆன்சர் நாலடி 400, நாலடி 400. இந்த கேள்வி ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பின்வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற 3 பகுப்புகள் உள்ளன. ஆப்ஷன் பி பாருங்கள். நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். ஆப்ஷன் சி பாருங்கள். நாலடியாரில் 400 வெண்பாக்கள் உள்ளன. ஆப்ஷன் டி பாருங்கள். 4 2 சொல்லுக்குருதி என்பதில் 4 என்பது நாலடியாரை குறிக்கும். இதில் பொருந்தாதது நாலடியாரை இயற்றியது நல்லாதனார் இல்லை, சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது தான் நாலடியார். பொருத்தமில்லாதது ஆப்ஷன் பி சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. மீதமுள்ள 3 ஆப்ஷனையும் படிங்க. சரி. நாலடியாரில் அறத்பால், அறத்துப்பால், பொருட்டுப்பால், காமத்துப்பால் என்ற 3 பகுப்புகளை கொண்டுள்ளது. நாலடியாரில் 400 வெண்பாக்கள் உள்ளன. 4 2 சொல்லுக்குருதி. இதில் 4 என்பது நாலடியாரை குறிக்கும், 2 என்பது திருக்குறளை குறிக்கும். ஓகே.
அடுத்த கேள்வி பாருங்க, பெருமுத்தரையர்களை பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? நாலடியார். ஆல்ரெடி பார்த்தோம். ஓகேங்களா? பெருமுத்தரையர்களை பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் நாலடியார். நாலடியார் எனும் நூலை பாடியவர்கள் ஆப்ஷன் பாருங்கள், சமண முனிவர், வைணவர்கள், நாயன்மார்கள், பௌத்த துறவிகள். யாரால் பாடப்பட்டது? சமண முனிவர்கள். சமண முனிவர் அல்ல, சமண முனிவர்கள். பல பேர் பாடியது தான் இந்த நாலடியார். 17 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எதுனா நாலடியார். பல பேரால் பாடப்பட்டது தான் தொகைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நாலடியார் ஒரு தொகை நூல், பாடியவர்கள் வந்து சமண முனிவர்கள். நாலடியாரை தொகுத்தவர், நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? 3. ஆல்ரெடி பார்த்தாச்சு. பின்வருவனவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? கல்வி அழகே அழகு, இது நாலடியாரானா? ஆமாம், எஸ், கல்வி அழகே அழகு நாலடியார். கருமமே கண்ணாயினர், இது நீதிநெறி விளக்கம். குற்றம் பார்க்கையில் சுற்றம் இல்லை, கொன்றை வேந்தன், இதுவும் சரி. கெட்டாலும் என் மக்கள் மேல் மக்களே, இது நல்வழியான தவறு. மூதுரை, ஔவையார் இயற்றிய மூதுரை. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்பது மூதுரையில் உள்ள பாடல் வரி. மீதமுள்ள மூன்றுமே சரி. நமக்கு தேவை நாலடியார், கல்வி அழகே அழகு. அடுத்து ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்ற சிறப்புக்குரிய நான்கடிகளை உடைய நூல் நாலடியார். ரிப்பீட்டட் கொஸ்டின் இதெல்லாம். அடுத்து கல்வி அழகே அழகு, அதே போல் கல்வி கரையில் கற்பவர் நாட்சில, இந்த ரெண்டு வரிகளும் இடம்பெற்ற நூல் நாலடியார். கல்வி அழகே அழகு, கல்வி கரையில் கற்பவர் நாட்சில, இரண்டுமே கல்வியை பற்றிய பாடல். அடுத்த கேள்வி, பழகு தமிழ் சொல்லிருமை 4 2 இதை பார்த்தாச்சு, நாலடியார். ஓகேங்களா? 4 என்பது நாலடியாரை குறிக்கும், 2 என்பது திருக்குறளை குறிக்கும். அடுத்து பாருங்கள், திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நூல், இதுவும் பார்த்தாச்சு, நாலடி 400. ஓகேங்களா? நாலடியார். அவ்வளோதான் நண்பர்களே, நாலடியாரை பற்றி இதுவரை TNPSC எக்ஸாமில் கேட்ட கேள்விகள்லாம் பார்த்துருக்கோம். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.